கேளக்கியருங்கிற மகா தெய்வத்தை பற்றி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். கோவிலில் வந்து மக்கள் எல்லாருமே என்ன பார்க்கணும்னு வரீங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, இல்லை ஐயாவை தான் பார்க்கணும், என்னைக்கா இருந்தாலும் நான் ஒரு நாள் இருப்பேன், ஒரு நாள் இருக்க மாட்டேன், இதெல்லாம் வேண்டாம், வரணும், அவங்க சாமியை கும்பிடணும், நாட்டாமுட்டு பங்காளி ஸ்டேட் கனெக்ஷன் தான் இருக்கணும், இடையில நாமெல்லாம் மீடியேட்டர் மாதிரிலாம் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு நான் நினச்சி நான் கோவிலில் பெரும்பாலும் இருக்கவே மாட்டேன். கடந்த ஒரு 6-7 மாதங்களாக அவங்க வருவாங்க, சாமி கும்பிடுவாங்க, போவாங்க, என்னை கேட்பாங்க. நான் ஃபோனில் கூட யாருக்கும் பேச மாட்டேன், ஜாதகம் பார்க்க மாட்டேன். மக்களுக்கும் எனக்கான தொடர்புகளை நானும் தான் துண்டிச்சு விட்டேன். நான் நினச்சிருந்தா ஜாதகம் பார்த்து நிறைய சம்பாரிச்சிருக்க முடியும். இல்லை, என் தெய்வம் தான் எல்லார் வீட்டுக்கும் போகணும்னு சொல்லிட்டு இவரை எல்லார் பக்கமும் ஃபோக்கஸ் பண்ண வச்சு. ஆனால் இவர் என்ன தெரியுமா பண்ணாரு, ஒவ்வொருத்தரும் என்னை மட்டும்தான் கேட்குறாங்க, நான் உங்களே பார்க்கலான்னு தான் வந்தேன், உங்களே பார்க்கலான்னு தான் வந்தேன்னு இவர் அப்படியே எல்லாரையும் எனக்கு டைவர்ட் போட்டு விடுறாரு. நான் திரும்ப சொல்றேன், இல்லை நீங்க ஐயா மேல நம்பிக்கை வைங்க, நீங்க ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க சாமி. ஒரு பரிகாரமும் நான் சொல்ல மாட்டேன், ஐயா தான் முழு பரிகாரம். நீங்க என்ன வேணாலும் ஐயாவை கேளுங்க, நீங்க என்ன மாத்தி மாத்தி கேட்டாலும் என் வாயிலிருந்து ஒரே வார்த்தை தான் வரும், kelakkiyar மந்திரத்தை சொல்லுங்க, ஐயாவை நம்புங்க, ஐயா உங்க வாழ்க்கையை மாத்துவாரு. இவர் என்ன பண்றாரு, மக்கள் நிறைய பேர் கனவுல என் ரூபத்திலே போய் காட்சி கொடுக்குறாரு. இன்னைக்கு நான் என்ன ட்ரெஸ் போட்ட கூட அந்த ரூபத்திலே போய் சொல்றாரு. ஒரு அம்மா மதுரையிலிருந்து வந்து அந்த அம்மா சொன்னாங்க, அவங்க வீட்டு விசேஷத்துக்கு நானே நேர்ல போயிருக்கேன், கனவுல இல்லை, நேர்லயே போயிருக்கேன். அந்த அம்மா நேர்ல வந்து எனக்கு சொல்லுது, நீங்க என் விசேஷத்துக்கு வந்தீங்கல்ல அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. இல்லையம்மா, நான் யார் வீட்டு விசேஷத்துக்கும் போக மாட்டேன், நான் ஃபோன்லயே பேச மாட்டேன், விசேஷத்துக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, யார் கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன் அப்படிங்கிற. சாமி நீங்க என் வீட்டுக்கு வந்தீங்க, நான் என் விசேஷத்துக்கு நீங்க வந்தீங்க, என் கூட நீங்க பேசுனீங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லவே இல்லைங்கிற, நான் வரல, இவர் வந்திருப்பாரு அப்படின்னு நான் சொல்றேன். இதுதான் உண்மை. மனுஷ ரூபத்திலே போய் ஒரு ஃபங்க்ஷனே அட்டன் பண்ணி இருக்கிறாருன்னா நீங்க நினைச்சு பாருங்க. எனக்கு அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு இந்த கேளக்கியருங்கிற ஒரு தெய்வம் இருக்கா, நிஜமாலுமே சக்தி இருக்கான்னு கேட்டா இந்த கேள்விகளை நாங்கள் என்னைக்கோ குழி தோண்டி புதைச்சிட்டோம். அதுக்கெல்லாம் மகா சக்திங்களை இங்க பல பதில்களை நாங்கள் கொடுத்துட்டோம். சொல்ல வார்த்தைகள் இல்லை. அந்த அளவுக்கு நான் என்ன மனசுல நினைக்கிறேனோ அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய தெய்வம். எல்லாரும் கேட்டாங்க, உங்ககிட்ட பணம் இருக்கும்போது நீங்க கோயில் கட்டியிருக்கலாம்ல, இப்போ ஏன் நீங்க போய் வாடகை இடத்துல பண்றீங்க, கடை வாங்கி பண்றீங்க, உங்க இதெல்லாம் வித்து பண்றீங்க, ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், எல்லாம் இருக்கும்போது பண்றதுக்கு ashoka தேவையில்லை, அது குப்பனும் சுப்பனுமே பண்ணிட்டு போயிடுவான். ஓகே, எதுவுமே இல்லாத இடத்துல உன்னை தோற்றுவிக்கிறதுக்கான சக்தி எவங்கிட்ட இருக்கோ அவன்தான் பெரிய ஆள். உண்மைதானா? நான் அப்படிதான் நினைச்சேன். யாருமே இந்த வாய்ப்பை இன்னொருத்தனுக்கு கொடுத்திருந்தா அவன் நினைச்சு கூட பார்க்க முடியாத வெற்றியை kelakkiyar சித்தருக்கு கொடுக்கணும். எனக்கு இவர் வாழ்க்கை கொடுத்தாரு இல்லையா, அதை வந்து இவனுக்கு கொடுத்தது சரி அப்படின்னு ஐயாவே உணரக்கூடிய அளவுக்கு நம்ம உழைப்பு இருக்கணும், நம்மளுடைய செயல்பாடு இருக்கணும்னு சொல்லி இதை மட்டுமே நோக்கமா வச்சு இவருக்காக நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
இதற்கு எல்லா அளவும் குறையாம இவர் அதற்கான கிரெடிட் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் வளர்ச்சிங்கிறதெல்லாம் பயங்கரம். மக்கள் வந்து சொல்லும் போதெல்லாம், நேற்று ஒரு அம்மா சொல்றாங்க, தருமபுரியிலிருந்து வந்திருக்காங்க, பழக்கடை வச்சிருக்காங்க, 70,000 ரூபா கடன், எப்படி பெரட்டுறதுனே தெரியல. வழக்கம் போல் அவங்க அம்மாவுக்கும் அவங்க தம்பிக்கும் ஃபோன் போட்டு அழுதுருக்காங்க, இந்த மாதிரி கடன் பிரச்சனை, நான் ஒரு 2 நாளில் கொடுக்கணும், என்ன பண்ணுறதுனே தெரியல, என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க 50,000, இவங்க 50,000, 1,00,000 ரூபா வந்திருக்குது. கடனை கட்டிட்டு வண்டி எடுத்துட்டு அப்படியே கோயிலுக்கு வந்துட்டாங்க. ஐயா ஒரே நாள் தான், ஒரே நாள் வேண்டுதல் வச்சு அழுதேன், என் வேண்டுதல் நிறைவேறிடுச்சு, 70,000 ரூபா கடனை ஒரே நாளில் அடைச்சாரு அப்படிங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை பணம் வேணும்னு எங்கள் அம்மாட்ட கேட்டிருக்கேன், அப்பெல்லாம் கொடுத்ததில்ல. இவரை வேண்டிட்டு இப்போ கேட்குறேன், எனக்கு பணம் கொடுத்துட்டாங்க, எக்ஸ்ட்ராவே எனக்கு வந்துச்சு அப்படிங்கிறாங்க. இதுதான் மிராக்கள். அவங்க வந்து நம்ம காலில் விழுகும்போது இவர் சொல்றாரு பார்த்தீங்களா, இவர் எனக்கு பண்ணி கொடுக்குறாரு இல்லையா, ஒரு ஏன் இந்த இடத்துல அவங்களுக்கெல்லாம் நான் பெரிய ஆள் மாதிரி தெரியணும், ஐயாவே அந்த ப்ரைஸ் எல்லாமே இவரே வாங்கியிருக்கலாம் இல்லையா, இது என் பையனுக்கும் போகணும் அப்படின்னு நினைக்கிறார். ஒரு தெய்வம் ஒரு மனுஷனை வளர்த்துறதுக்கு எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளோ செய்கிறார். நான் இந்த அளவுக்கு இருப்பேனான்னு எனக்கு தெரியல. நான் இப்படி ஒரு மனுஷன் மேலே நம்பிக்கை வச்சு அந்த மனுஷனை நான் வளர்த்தோன்னா, என் பையனுக்கு நான் இந்த அளவுக்கு செய்வேனா, என் பையனை வளர்த்து விடுவேனா நாளைக்கு அப்படின்னா கேள்விக்குறிதான். நான் இருக்கிற வரைக்கும் நானே இப்படி இருந்துக்கிறேன், எல்லாருமே அப்படித்தானே, நான் இருக்கிற வரைக்கும் நானே சிஎம்மா இருந்துக்கிறேன், எனக்கு அப்புறம் நீ சிஎம்மா இரு, இப்படிதான் எல்லாருமே நினைப்பாங்க. ஆனா இவர் சொல்றாரு, நீ இரு, நீ என்ன ஆகணும்னு ஆசைப்படுற, நீ நீயாவே இரு அப்படிங்கிறார். இதுக்கெல்லாம் அந்த கடவுளை உணரக்கூடிய அந்த தருணம். நிறைய பேர் எனக்கு மாலை போடுறாங்க. இந்த அன்பு இருக்கு பார்த்தீங்களா, விலை மதிப்பு இல்லாதது. அவங்க என்னை பார்த்துட்டு நீங்க தான் வாழும் kelakkiyar அப்படிங்கிறாங்க. தயவு செஞ்சு இப்படியெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னாங்க. இந்த வார்த்தைகள் அவங்க எந்த அளவுக்கு புரிதல் இருக்காங்க, எந்த அளவுக்கு அவங்க மனசுல சந்தோஷப்பட்டிருந்தா இந்த மாதிரி சொல்லுவாங்க. நான் தான் சொன்னேன், இதுக்கெல்லாம் எல்லளவும் தகுதி இல்லாத ஆள் நான். உங்களுக்கும் எனக்கும் ஒரே வித்தியாசம் தான். நான் முதல் முதல்ல இந்த சித்தரை பார்த்தேன், நீங்க எனக்கு அப்புறம் பார்த்தீங்க, இவ்வளவுதான் வித்தியாசம். ஏன்னா இதுக்குள்ள கொண்டு வராதீங்க. இப்போவும் நான் கோயிலுக்கு வரலன்னு அவர்கிட்ட சொன்னேன். ஐயா நான் கோயிலுக்கு வரல, நீங்க கோயிலில் இருங்க, நான் ஐயரை போட்டேன், எல்லாத்துக்கும் வேலையாள் போட்டேன், நான் என் வேலையை போய் சேர்றேன்னா இவர் காலையில வந்துடுறாரு, நீ ஏன் வரல வா அப்படிம்பாரு. நான் வந்து பூஜை பண்ணும்போது தான் இந்த தெய்வம் வந்து மகா சக்தி மகா சந்தோஷமே படுறார். காலையில் எழுப்புவார், நீ வா அப்படிம்பாரு. அது அந்த எழுப்புற அந்த தருணம்லாம் இருக்கு பார்த்தீங்களா. சில நாள் கோபத்தில் எழுப்புவார், என்ன பண்ற வா அப்படிம்பாரு. ஒருமையில கூப்பிடுவார், வா. இல்லைன்னா மரியாதையாக தான் சொல்லுவார், வாங்க அப்படின்னு தான் சொல்லுவார். நான் போகலை அப்படின்னா வா அப்படிம்பாரு. அப்பதான் ஓ ஐயா கோபமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போவேன். அப்படி போகும்போது அவர் முகத்தை பார்ப்பேன், அவ்வளோ சிரிப்பா இருப்பார், வந்துட்டான் என் பையன் அப்படின்னு. நிஜமாலுமே அதான் எல்லாரும் சொல்கிறாங்களே அப்பா kelakkiyar அப்பான்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த அளவுக்கு. எனக்கு பெண் பிள்ளை பிறந்ததுக்கப்புறம் இவர்கிட்ட அப்படி தான் சொன்னேன், உங்களுக்கு ஒரு பேத்தி வந்திருக்கா அப்படின்னு. இந்த பேத்திக்கு நான் உங்கள் பேரே வைக்கிறேன், தாத்தா பேர் தானே எல்லாரும் வைப்பாங்க, நான் கேளக்கியான்னு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மகளுக்கு கேளக்கியான்னு ஐயா பேர் தான் வச்சேன். மகாசக்தி இந்த உலகத்தில் நம்புறவனுக்கு தான் சாமி அப்படிம்பாங்க. நீங்கள் ஒரே ஒரு தடவை இவர் பேரை சொல்லி நீங்கள் கூப்பிட்டு பாருங்க, உண்மையாக கூப்பிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இல்லைன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நான் ஏற்றுக்கிறேன். அப்படி ஒரு ரெக்கார்டே கிடையாது. Challenge, open challenge. நீங்கள் இவரை கூப்பிடுங்க, மந்திரம் சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன வேணுமோ நிச்சயமாக கிடைக்கும். kelakkiyarsiddhar நமோ நமக.